ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு பெரிய மிராக்கல் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நடந்திருந்துச்சு. ஒரு சைராம் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, என்னோட தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், ரொம்ப சீரியஸ், டாக்டர் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சாயப்பா கிட்ட நீங்கள் ஒரு கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு. நாமளும் கூட்டு பிரார்த்தனையை வச்சோம். அதுக்கப்புறம் அந்த சாய்ராம் வந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து, அண்ணா இது மாதிரி தாத்தா தவறிட்டார், டாக்டர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கு அப்படின்னு. ஏன்னா நம்ம கூட்டு பிரார்த்தனை வைக்க வேண்டியது நம்ம கடமை. ஒவ்வொருத்தவங்களோட கர்மா, அவங்களோட வயசு, விதி, இதெல்லாமே கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. நமக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம சிறப்பாக செஞ்சால் அது போதும். ஏன்னா இயற்கை கூட போட்டி போடவோ, மனுஷனுடைய ஆயுள் கூட போட்டி போடவோ, கர்மா கூட போட்டி போடவோ முடியாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரிம்மா, நான் வந்து அவங்க ஆன்மா சாந்தி அடைய சாய்ப்பா கிட்ட பிரார்த்திக்கிறேன். மறுபடியும் பாருங்க, நம்மளால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அது எப்பயுமே மனசில் பழகிக்கோங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, இதுதான் பெரிய அற்புதத்தை சாயப்பா நிகழ்த்தினாங்க.
அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பாடி வந்து இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஆஃப் அன் ஹவரில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு அசைவு தாத்தா கிட்ட இருந்து வந்துச்சு. வந்த உடனே எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. உடனே டாக்டர்கிட்ட நாங்கள் சொன்ன உடனே டாக்டர் எகன் பரபரப்பாகி மறுபடியும் ஐசியூவில் அட்மிட் பண்ணி ஒரு ரெண்டு நாள் தாத்தா உயிரோடு இருந்தாங்க. கோமா ஸ்டேஜுக்கெல்லாம் போல, நார்மலாக நினைவோட தான் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க. அடுத்த மூணாவது நாள் தாத்தா இறந்துட்டாங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது உயிர் விட்டவர் டாக்டர்ஸ் கன்ஃபார்ம், டாக்டர் வந்து சும்மா கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இறந்தாச்சு அப்படின்னு. அடுத்த ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அவங்களுக்கு மீண்டும் உயிர் வந்து மறுபடியும் ஐசியூக்குள்ள போயிட்டு அங்கே ரெண்டு நாள் இருந்து அதுக்கப்புறம் பேசுறாராம் ஓரளவுக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை சாய்ப்பா நிகழ்த்தியிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? விதிப்படி அவருடைய அந்த டேட் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா என்னுடைய குழந்தைங்க என்கிட்ட மன்றாடி கேட்டதால நல்லா பாயிண்ட் பண்ணணும். நம்ம சொல்றோம் இல்ல, என்னோட பிரார்த்தனைய சாயப்பா கேட்கவே இல்லை, என்னோட பிரார்த்தனைய சாயப்பா வந்து நிறைவேற்றவே இல்லை, என்னை மட்டும் ஏன் அவாய்ட் பண்றாரு? இதெல்லாம் பல பேருடைய புலம்பல்கள். ஆனா ஒரு இறந்தவரை மறுபடியும் உயிர் கொடுத்து மறுபடியும் ஒரு நாளோ ஒன்றரை நாளோ ரெண்டு நாளோ பேச வச்சு அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிருக்காருன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கல் சாய்ப்பா ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, உன்னோட பிரார்த்தனைக்கு என்னது உன்னுங்க உன்னோட பிரார்த்தனைக்கு பலன் இருக்கு. நீ எதை நம்பி என்ன கேட்குறியோ அதை நீ வாங்கிப்ப. உடனே கொடுக்க முடியாத ஸ்டேஜில் நான் இருக்கேன், ஆனா நீ சரியான நேரத்துல நான் உனக்கு கொடுப்பேன். நீ என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டுட்டேன்னா அமைதியா இரு, மறுபடியும் என்னை கேட்டு கேட்டு நச்சு பண்ணாத.
உன்னோட பெத்தவங்க நீ கேட்ட அத்தனையும் உனக்கு வாங்கி தரல. நீ ஒரு பைக்கு கேட்டா நீயும் ஒரு எட்டாவது ஏழாவது படிச்சுட்டு இருக்க. பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் உனக்கு பைக் வாங்கி தருவாங்க. ஏன்னா சின்ன பையனா இருக்கிற உனக்கு ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வம் உன் வாழ்க்கைய புரட்டி போடக்கூடாது. அப்ப என்ன ஆகும்? கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்சம் வருஷம் ஆகட்டும். அப்ப ஏழாவதுல அழுது கேட்ட ஒரு பைக்கு எப்போ வருது? காலேஜ் படிக்கும் போது வருது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தொரு வயசுல வருது. பெத்தவங்க ஏன் அப்ப வாங்கி கொடுத்தாங்க? ஏன் கேட்கும்போது வாங்கி தரல? கேட்கும்போது வாங்கி கொடுக்க முடியாது. நீ வீட்டில் வச்சிருப்ப, நான் வண்டி ஓட்டாம சும்மா தள்ளிட்டு போறேன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் சீட்டில் ஏறி உக்காந்துக்கிட்டு தள்ளுறேன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் உக்காந்துக்கிட்டு சுவிட்சை ஆன் பண்ணி அப்படியே தள்ளுறேன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கீரை போடுவேன். கீரை போட்டால் என்ன ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போது உனக்கு வயசு வந்துடுச்சு, நீ வண்டி ஓட்டலாம், உனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கும், அறிவு இருக்கும், அதனால இப்போ நான் உனக்கு வாங்கி தரேன். ஸோ பெற்றவங்க கேட்ட உடனே ஏன் வாங்கி தரலன்னா, இப்போ வாங்கி கொடுத்தா இவனுக்கு நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமானா அவன் சரியாக பயன்படுத்துவானா அப்படின்னு. அப்போ அதே மாதிரி சாயப்பாவும் நம்மளுடைய கர்மாக்கள் என்னைக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டுட்டு போகுதோ அப்போ நல்ல விஷயங்கள் அவர் செய்ய ஆரம்பிக்கிறாரோ அப்போதான் அவர் கொடுத்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கும் நாம் போய் சேரவும் முடியும். அப்போ எல்லாருமே நம்ம பிரார்த்தனை செஞ்சோம், அந்த பிரார்த்தனை செஞ்சதான பலன். இதில் இன்னொரு விஷயமா சொல்கிறேன், அண்ணா எனக்கும் பிரார்த்தனை இருக்கு, நானும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய அனுப்புனேன், ஆனால் நீங்கள் பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க, திரும்ப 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 ஒரு விஷயம் சொல்லணும். இதை வந்து நீங்கள் என்னைக்கும் யாரையும் தலையில வச்சுக்க கூடாது. இவர் செஞ்சாதான் அந்த பிரார்த்தனை பலிக்கும் அப்படின்னு எந்த தனி மனுஷங்கிட்டையும் நீங்க போயிடக்கூடாது, மாட்டிக்க கூடாது.
பைபிள்ல ஒரு அற்புதமான வார்த்தை, ரெண்டு பேருக்கு மேல எங்க இருக்காங்களோ அதுவே கூட்டு பிரார்த்தனை. நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்தி மார்க்கத்துல இருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு குரூப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ சாயப்பா தான் அப்படின்றதா இல்லை, ஒருவேளை உங்களுக்கு சாயப்பா பிடிச்சிருக்கலாம், இன்னும் சில பேருக்கு சிவனை பிடிச்சிருக்கலாம், பெருமாளை பிடிச்சிருக்கலாம். சில பேர் சாயப்பா வந்து பெருசாக வந்து மனசுல வச்சுக்காமலும் இருக்கலாம். அப்போ நீங்க என்ன செய்யணும், அதுக்கு ஒரு பொதுவான குரூப்புக்கு ஒரு நேமை கொடுத்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஆட் பண்ணுங்களேன். இது மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயங்கள் இருந்தால் பிரார்த்தனை செய்யுங்களேன். எங்கெங்கெல்லாம் நல்ல ஆன்மா மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுதோ அங்க அத்தனை விஷயங்களும் நல்லதா நடக்கும். நான் சொல்ற உங்களோட ஆன்மா நல்ல ஆன்மா, ஏன்னா நீங்க அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சொந்தம். அப்போ உங்களுடைய ஆன்மாவே அவங்களுக்கு நல்ல வழிகாட்டும். ஸோ இப்படிதான் அன்பே சாய் உருவானது காரணம். ஒரு விதை விதைச்சோ இன்னைக்கு பெரிய ஆலமரமா போய் நின்றுச்சு. ரெண்டு பேர் ஆர வந்த இப்போ கூட எனக்கு தெரியும் யாரு ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்தவங்க சென்னையில் ஒருத்தவங்க இருக்காங்க, அண்டு மதுரையில் ஒருத்தவங்க இருக்காங்க. மொத்தம் ரெண்டு பேர் அவங்க தான் ஆரம்பிச்சாங்க பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு. அங்க ஆரம்பிச்ச பயணம் எப்படி போகுது பாருங்க. எல்லோருக்குள்ளேயும் கடவுள் இருக்காரு, எல்லோருக்குள்ளேயும் புனிதமான ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா கேட்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கடவுளுக்கு பிடிச்சிருந்தா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த ஒரு அற்புதத்தை என்னைக்கும் மனசுல வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் நீங்க பிரார்த்தனை செய்றீங்களோ அப்பெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சக்தி பிரார்த்தனை எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்ததுன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.